பெயரளவுல முஸ்லிமாக வாழ்ந்தவன், முனாஃபிக்காக வாழ்ந்தவன், காஃபிராக வாழ்ந்தவன், இஸ்லாத்தை பின்பற்றாதவன், இஸ்லாத்தை கேலி செய்தவன், இஸ்லாத்தை நகைச்சுவைக்கு உட்படுத்தினவன், இஸ்லாத்தில் சந்தேகத்தோடு வாழ்ந்தவன், அவனுக்கிட்ட கேள்வி, மன் ரப்புக், உனது இரட்சகன் யார்? ஹா ஹா லா அத்ரி, என் கை சேதமே, என் கை சேதமே, எனக்கு தெரியாது. அவனுக்கு ரப்பு என்றா யார் என்று தெரியாது. என்ன காரணம்? உலகில் வாழுகின்ற பொழுது உண்மையான முஸ்லிமாக வாழவில்லை, பெயரளவில் முஸ்லிமாக வாழ்ந்தான். அவன் முனாஃபிக்காக வாழ்ந்தான், காஃபிராக வாழ்ந்தான், சந்தேகத்திலே வாழ்ந்தான். அவர் ரப்பை உண்மையாக ஏற்று வாழவில்லை. அதனால ஹா ஹா லா அத்ரி, என் கை சேதமே, என் கை சேதமே, எனக்கு தெரியாது அப்படி என்று பதில் சொல்லுவான். மா தீனுக், உன்னுடைய மார்க்கம் எது? மார்க்கத்திட வாசமும் இல்லாதவர், மார்க்கத்திட வாசமும் இல்லாதவர், மார்க்கத்தோடு வாழ்கின்றவர்களை எல்லாம் கேலி செய்தவர், மார்க்கத்திலே சந்தேகத்தோடு இருந்தவர். அவர்கிட்ட போய் மா தீனுக், உன்னுடைய மார்க்கம் எது என்று கேட்டால் மார்க்கத்தோடு வாழாதவர் எப்படி பதில் சொல்லுவார்? ஹா ஹா லா அத்ரி, என் கை சேதமே, என் கை சேதமே, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவார். ஏண்டா, அவர் இஸ்லாத்துல வாழல்ல, அவர் மார்க்கத்தில் வாழவில்லை, மார்க்கம் என்றா என்னன்னே தெரியாது. அன்பார்ந்த சகோதரர்களே, மா ஹாதர் ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீகும், தூதராக அனுப்பப்பட்ட இந்த மனிதனுடைய செய்தி என்ன அப்படி என்று கேட்ட நேரம், ஹா ஹா லா அத்ரி, தூதருட வார்த்தை தெரியாது, ஹதீஸ்கள் தெரியாது, நபிமொழிகள் தெரியாது, நபிமொழிகளை கேட்டதில்லை, கேட்டாலும் அதை நம்பியதில்லை, அதனை பின்பற்றியதில்லை, வாழ்க்கையில எடுத்து நடந்ததில்லை, ஒரு ஹதீஸ வாழ்க்கையில அமுல்படுத்தியது கிடையாது. அன்பான சகோதரர்களே, அப்ப கபர்ல வச்சு இந்த மனிதர் யார், இவருடைய செய்தி என்ன, உனக்கு என்ன தெரியும் என்று கேட்டா, ஹா ஹா லா அத்ரி, என் கை சேதமே, என் கை சேதமே, எனக்கு தெரியாது என்று பதில் சொல்லுவார். அன்பான சகோதரர்களே, ஃபயுனாதி முனாதி மினஸ் ஸமா, வானத்தில் ஒரு அழைப்பாளர் அழைத்து, கது கதப், இவன் பொய் சொல்லிவிட்டான், ஃபஅஃப்ரிஷூஹு மினன் நார், இவருக்கு நரகத்திலான ஒரு விரிப்பை கொடுங்கள், கபர்ல நரகத்திலான ஒரு விரிப்பை கொடுங்கள், வஅல்பிசூஹு மினன் நார், நரகத்திலான ஒரு ஆடையை அணிவியுங்கள், வஃப்தஹு லஹு பாபன் இலன் நார், நரகத்தை நோக்கி ஒரு கதவை திறந்து விடுங்கள் அப்படி என்று சொல்லப்படும். படு பயங்கரமாக இருக்கும்.